திருப்பூர் மாவட்டம் காந்திநகர் லே அவுட் 7வது வார்டு வட்டக்கழகத்தின் சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குருபூஜை விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அந்த சாதனையை புரிந்த ஒரு மாபெரும் ஒரு மனிதர், மதுரையிலே பிறந்து இன்னைக்கு வந்து தமிழகத்தையே ஒரு கட்டி ஆளக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக விளங்கி இன்னைக்கு தமிழக மக்களை ஒரு ஆழ்ந்த துயரத்தில் ஆழ்த்தி விட்டு சென்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய முதலாம் ஆண்டு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு.
இந்நிகழ்ச்சியில் மூவேந்தர் முன்னேற்றக் கழக மாவட்ட இளைஞர் அணி பொறுப்பாளர் மகாலிங்கம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகி நீதிராஜன், IJK மாவட்ட பொறுப்பாளர் சோனைமுத்து சேகர், எஸ். சுரேஷ்குமார், ஆறுமுக பாண்டியன் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் 1000 பேருக்கு சுமார் அன்னதானம் வழங்கப்பட்டு மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது.
யாருமே எதிர்பார்க்காத ஒரு கண்டிராத இன்னைக்கு வந்து ஒரு நினைவு நாளை, ஒரு புகழஞ்சலியை ஒரு குருபூஜை தினமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தை உங்களிடம் நேரடி நிகழ்வில் உங்கள் PURATCHI KANAL News.
எங்கள் அரசியல் ஆசான் கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி இன்று திருப்பூர் ஏவிபி லேஅவுட் காந்திநகர் கிளை சார்பாக அனுசரிக்கப்பட்டது. அதை சார்ந்து அனைத்து கட்சி பிரமுகர்களும் தாய்மார்களும் மக்களும் கலந்து கொண்டனர். ஒரு கட்சிக்கோ ஒரு மதத்திற்கோ ஒரு இனத்திற்கோ இல்லாமல் அனைத்து மக்களுக்கான மனிதராய் வாழ்ந்த இதய தெய்வம் எங்கள் கேப்டன் அவர்கள் புகழ் என்றும் வாழ்க. இதை சிறப்பித்து கொடுத்த அண்ணன் மகாலிங்கம் அண்ணன் அவர்களும் மனோகர் அண்ணன் மற்றும் சேகர் அண்ணன் மற்றும் ஊர் பொதுமக்களும் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க.
ஐயா விஜயகாந்த் அவர்கள் வளர்க அவருடைய புகழ். ஒரு தலைவருங்கிற முறையில் வந்து கட்சி ரீதியாக வந்து நம்ம எல்லாமே இதுவரையும் பார்த்துருக்கோம். ஆனால் கட்சியை கடந்து, ஜாதியை கடந்து, இனத்தை கடந்து, மொழியை கடந்து எல்லாருக்கும் உண்டான ஒரு தலைவர் யாருன்னா அது திரு மதிப்பிற்குரிய ஐயா விஜயகாந்த் அவர்கள் தான். இங்கே கூடியிருக்க மக்கள் வந்து திரு தேமுதிக முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க மட்டுமல்ல, அனைத்து கட்சியை சேர்ந்தவங்களும் இங்கே இருந்து ஒன்றா ஒத்துமையாக ஒரு அம்மாலாம் இங்கேருந்து வந்து நின்று கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொண்ட நம்ம தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள். அவர்கள் இந்த முதலாம் ஆண்டு குரு பூஜையில் அவங்க வந்து நினைவஞ்சலி அப்படின்னு இல்லாமல் அவங்க ஒவ்வொரு வீட்லேயும் குலதெய்வமாக கும்பிடக்கூடிய அளவுக்கு அவர் வந்து குரு பூஜை அப்படின்னு சொல்லி நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். இது இந்த நேரத்தில் என்னையை அழைச்சி சிறப்பித்த நமது பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், இதை தலைமை தாங்கி கொண்டிருக்கும் நமது மகாலிங்க மன்னன் அவர்களுக்கும் எனது நன்றியை காணிக்கையாக்குகிறேன். வாழ்க ஐயா விஜயகாந்த் அவர்கள்.
தங்கத்தமிழன் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுக்கு நினைவு அஞ்சலியாக இல்லாமல் ஒரு குருபூஜையாக எடுத்து இன்று திருப்பூர் மாவட்டம் வடக்கு மாவட்டத்தில் காந்திநகர் ஏவி பிளேட் பகுதியில் சிறப்பாக அண்ணனுக்கு குருபூஜை நடத்தி வழிபடுகிறோம்.